ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம Sakthi Arts யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, ஒருத்தர் பணக்காரராக ஆக போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியக்கூடிய 10 அறிகுறிகள் என்ன அப்படிங்கறத தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே மனிதரோட வாழ்க்கையில நல்லது நடக்க போறதா இருந்தாலும் சரி, கெட்டது நடக்க போறதா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சில அறிகுறிகள் நம்மளுக்கு தெரியுமாம். அவ்வாறே தான் வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு மனிதனுக்கு பணம் குவிய போகிறது அப்படின்னா இயற்கையிலிருந்தே ஒரு சில அறிகுறிகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒருவர் பணக்காரரா மாறுவதற்கு முன்பாக இந்த 10 நல்ல அறிகுறிகள் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும். இந்த அறிகுறிகளை ஒருபோதும் அட்டென்ஷன்ல எடுக்காம விட்டுறாதீங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றமும் சந்தோஷமான முன்னேற்றத்தையும் கொண்டு வரப்போகுதுன்னு சொல்றது. நம்ம வாழ்க்கையில செல்வம் பெருகுவதற்கு குபேரரையும் ஐஸ்வர்யம் கிடைப்பதற்கு மகாலட்சுமியையும் வணங்கி வருகிறோம். அதே நேரம் லக்ஷ்மி குபேரரும் உங்க வீடு தேடி வரப்போறாங்க அப்படிங்கிறத இந்த அறிகுறிகள் உணர்த்தும். அதுல முதல் அறிகுறி என்னன்னா கருந்தேனிகள் நம்ம வீட்டுக்கு வர்றது. உங்க வீட்டுக்குள்ள யாருமே எதிர்பார்க்காம கருந்தேனிகள் லைன்ல வந்து சாப்பாடு பொருட்கள் மேல ஏற ஆரம்பிச்சா அதுல பெரிய அர்த்தம் இருக்கு. அது மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படிங்கறத குறிக்கும். இதுதான் நம்ம வீட்டுல பணம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான நிச்சயமான அறிகுறி. குறிப்பாக வீட்டில் திடீரென கருந்தேனிகள் தோன்றுவது பெரும்பாலும் இதை பலரும் பயம் கொண்டு பார்ப்பதுண்டு. ஆனால் இதற்கு பின்னால் ஒரு ஆழமான ஆன்மீக அர்த்தம் உள்ளது. கருந்தேனிகள் என்பது மகாலட்சுமியின் வருகையை குறிக்கும் ஒரு சின்னமாக கருதப்படுகிறது. எந்த ஒரு விஷயமும் மனிதர்கள் அறிவதற்கு முன்பே உயிரினங்களுக்கு உணரும் சக்தி உண்டு. ஆதலால் இது ஏன் நடக்கிறது? உங்கள் வீட்டில் உள்ள ஆழமான நல்ல அதிர்வுகள் தேனீக்களை ஈர்க்கின்றன. அது நம் வீடு புண்ணியமான இடமாக மாறியுள்ளது என்பதையும் அந்த வீட்டில் வசிப்பவர்கள் கடவுளின் பார்வையில் இருப்பதையும் குறிக்கிறது. குறிப்பாக பசுமை நிறம் அல்லது கருநிற தேனீகள் கூட்டமாக வந்து வீட்டில் சுற்றி கொண்டிருந்தால் அது செல்வ பாக்கியம் வரப்போகும் என்பதற்கான நிச்சயமான அடையாளம் என்பதே அர்த்தம். இது போன்ற தேனீகளின் வருகை உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பமாக அமையலாம். இதை நேர்மறையாக ஏற்றுக்கொண்டு நன்றி கூறுங்கள். இது செல்வம் மட்டுமல்ல, ஆனந்தமும் அமைதியும் தரும் ஒரு தெய்வீக சிக்னல். அடுத்து இரண்டாவது அறிகுறியாக சங்கு ஒலி கேட்பது. காலையில தூங்கி எழுந்த உடனே சங்கு ஒலி கேட்டா அது வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரப்போறதுக்கான அர்த்தம். இந்த சிக்னல் சொல்றது உங்கள் கஷ்டமான காலம் இப்போ நல்ல காலமா மாறப்போகுது, கூடவே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். குறிப்பாக தொலைவில் ஒரு மென்மையான சங்கொலி உங்கள் காதில் விழுகிறது. இதை பலரும் சாதாரணமாக பார்ப்பார்கள். ஆனால் இது ஒரு தீர்க்கமான ஆன்மீக சிக்னல். பண்டைய காலங்கள்ல சங்கு என்பது தெய்வீக ஒலியாக கருதப்பட்டது. சங்கொலி கேட்பது என்பது ஒரு தூய அலைவரிசையை உருவாக்குகிறது. அந்த அலை உங்கள் மனத்தையும் வீட்டு வளத்தையும் தூய்மையாக்குகிறது.
கண் விழிக்கும் அந்த நொடியிலேயே சங்கு ஒலித்தால் அது தெய்வ ஆசீர்வாதம் உங்கள் மீது நேரடியாக விழுகிறது என்பதற்கான ஒரு அறிகுறி. நீங்கள் முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும் என்பதற்கான அறிகுறி. அடுத்ததாக மூன்றாவது அறிகுறி, உள்ளங்கையில அரிப்பது. ஜோதிட நம்பிக்கைகளின்படி ஆண்களுக்கு வலது உள்ளங்கை, பெண்களுக்கு இடது உள்ளங்கை அரிக்கிறது. குறிப்பாக நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா, ஒரு சில நேரங்களில் காரணமின்றி கையில் அரிப்பு ஏற்படுகிறது. இந்த அரிப்பு சும்மா உடல்நிலைக்கு மட்டுமல்ல, சில சமயங்களில் இது ஜோதிட ரீதியான ஒரு குறியாகவும் கருதப்படுகிறது. ஆண்களுக்கு வலது உள்ளங்கை அரித்தால் அதாவது அவருக்கு பணவரவு இருக்கலாம், அதாவது யாராவது பணம் தரலாம் அல்லது ஒரு நல்ல வாய்ப்பு காத்திருக்கிறது என்ற அர்த்தம். பெண்களுக்கு இடது உள்ளங்கை அரித்தால் அவர்களுக்கும் அதே போல் பொருளாதார ரீதியான லாபம், புதிய சந்தோஷ செய்தி அல்லது ஆசையுடன் எதிர்பார்த்த விஷயம் நிச்சயம் கிடைக்கும். அடுத்ததாக நான்காவது அறிகுறி, சில்லறை பணம் கிடைப்பது. காலையில வீட்டு வெளியில சில்லறை பணம் கிடைச்சா அது பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். குறிப்பாக சில்லறை பணத்தை பார்த்த உடனே சிலர் அதனை எடுத்து வைத்துக் கொள்வார்கள், சிலர் அதனை தவிர்த்து விடுவார்கள். ஆனால் நம் பண்டைய நம்பிக்கைகளில் இதற்கு ஒரு தெய்வீக அர்த்தமும் இருக்கிறது. சில்லறை பணம் ஆன்மீக ரீதியான சிக்னல். இது மகாலட்சுமியின் சின்னம் என்று கருதப்படுகிறது. காலையில அதுவும் வீட்டு வாசல்ல இந்த நாணயத்தை பாக்குறீங்க அப்படின்னா அது பணப்புழக்கம் உங்கள் வீட்டில் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான அடையாளம். அதே மாதிரி உடை அணியும் பொழுது இல்லை என்றால் கலற்றும் பொழுது பாக்கெட்ல இருந்து பணம் விழுந்தாலும் அதுவும் கூட பணம் வருகையை குறிக்கும். அடுத்த ஐந்தாவது அறிகுறி, துளசி செடி பசுமையாக வளர்வது உங்கள் வீட்டில் செல்வம் செழிக்க தொடங்கிய ஒரு சின்னம். துளசி என்பது ஒரு தெய்வீக மூலிகை. அது வளர்ந்து அழகாக பசுமையாக இருக்கும் வீடுகளில் செல்வம் அதிகமாக சேருமாம். குறிப்பாக துளசி செடி உங்கள் வீட்டில் ஆரோக்கியமாக வளர்ந்தால் அது மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்கிறாள் என்பதற்கான நிச்சயமான அடையாளம். அந்த வீட்டில் செல்வ செழிப்பு பசுமையாக இருக்கிறது அர்த்தம் என்பதை குறிக்கவே இந்த அடையாளம். அடுத்த ஆறாவது அறிகுறி, வீடு துடைப்பம் மற்றும் மகாலட்சுமியுடனான தொடர்பு. வீட்டை சுத்தம் செய்கிற துடைப்பம் மகாலட்சுமியோட நெருக்கமான தொடர்பு உடையது. காலையில எழுந்ததும் யாராவது துடைப்பம் போடுறத பார்த்தீங்கன்னா எல்லா துன்பங்களும் உங்களை விட்டு விலக போகுது அப்படிங்கிறத குறிக்கும். குறிப்பாக தூய்மை என்பது ஆன்மீகத்தில் ஒரு சக்தியாகவே பார்க்கப்படுகிறது. அதுவே லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வீட்டை தூய்மையாக வைத்துக் கொள்ள காலையும் மாலையும் துடைப்பது. மகாலட்சுமி தூய்மையை விரும்பும் தேவி. வீடு சுத்தமாக ஒழுங்காக இருந்தால் செல்வமும் பணமும் தானாகவே வந்து குவியும். வீடு தூய்மை இல்லை என்றால் அதுவே மன அழுத்தத்தை உருவாக்கும், மன அமைதி கெடும், அதுவே பணத்தையும் விரட்டும். அதாவது தூய்மை இல்லாத இடத்தில் செல்வம் தங்காது. தூய்மை இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி தானாகவே எழுந்தருள்வாள். அடுத்ததாக ஏழாவது அறிகுறி, பசுமாடு நம் வீடு தேடி நம் வாசலுக்கு வருவது. காலையில வீட்டு வாசல் கிட்ட ஒரு பசுமாடு வந்தா அதை கடவுளின் ஆசிர்வாதம்னு எடுத்துக்கணும். நம் வீடு தேடி வந்த பசுமாடுக்கு ஒரு வாழைப்பழமோ அல்லது கீரை மாதிரியான சாப்பாடு கொடுத்து அனுப்புங்க.
இது மகாலட்சுமி நம் வீட்டிற்கு வந்துவிட்டால் மற்றும் அவளது அருள் பரிபூர்ணமாக கிடைத்துவிட்டது என்ற அர்த்தம். குறிப்பாக பசுமாடு வீட்டுக்கு வருவது பணவரவுக்கான ஒரு புனிதமான சின்னம். பசு என்பது கோமாதாவாக வழிபடுகிறோம், அதாவது புனித தேவதையாக பார்க்கப்படுகிறது. பசு ஒரு வீட்டிற்குள் அல்லது வாசலுக்கு வருவது அந்த வீட்டில் மகாலட்சுமியே நுழைவதை குறிக்கும். இது வீட்டில் செல்வம், செழிப்பு, நிறைவு, பணவரவு ஆகியவற்றை ஏற்படும் ஒரு சின்னமாக கருதப்படுகிறது. நம் வீட்டிற்கு வந்த பசுவை பூஜித்து அதற்கு புல் அல்லது வெல்லம் கொடுத்தால் அந்த புண்ணியம் பணமாகி திரும்பும் என்பது நம்பிக்கை. பசு வந்த இடத்தில் தீய சக்திகள் விலகும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். பசு வாசலுக்கு வந்தால் அது மகாலட்சுமி வந்து கால் வைத்தது போல அந்த வீட்டில் பணம் தங்கும். அடுத்து எட்டாவது அறிகுறியா வீட்டு வாசல் கிட்ட அகை செடி வளர்வது. உங்க வீட்டின் வாசலுக்கு வெளியில செடி வளர ஆரம்பிச்சா அது உங்க வாழ்க்கையில பணம் சேரும் நிகழ்ச்சியை குறிக்கிறது. குறிப்பாக தெய்வீக சக்தியை, பணத்தை ஈர்க்கும் செடி. அது வாசல் அருகே இயற்கையாக வளர்ந்தால் அந்த வீட்டில் செல்வம், நலம், சந்தோஷம் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. ஆகை செடி வளர்வது என்பது மன நிம்மதிக்கும் நிலையான பணவரவுக்கும் அடையாளம். அது வளர்வதை கண்டால் அந்த வீட்டில் நல்ல அதிர்வுகள், லக்ஷ்மி அனுகிரகம் நிலையாக இருப்பதாக அர்த்தம். அடுத்ததாக ஒன்பதாவது அறிகுறி பூனையை பற்றி. உங்கள் வீட்டில் பூனை குட்டிகள் பிறந்தால் அது ஒரு நல்ல அறிகுறி. குறிப்பாக உங்க வீட்டில் பூனை குட்டிகள் பிறந்தால் அது மகாலட்சுமியின் பாதம் பட்டது போல நன்மையின் அறிகுறியாக நம்பப்படுகிறது. இது அந்த வீட்டில் பாதுகாப்பும் பாசமும் நிறைந்திருக்கிறது என்பதையும் செல்வம், சந்தோஷம், பாக்கியம் நுழைவதற்கான சின்னம் என்றும் கருதப்படுகிறது. சிலர் இது புது பிறவியின் ஆரம்பம் எனவும் வீட்டில் வாழும் சக்திகளுக்கு நல்ல மாற்றம் வரும் எனவும் நம்புகின்றனர். பூனைக்குட்டி பிறந்த வீடு பாசம், பூரிப்பு, பாக்கிய வரவேற்பு. அது மகாலட்சுமி வீட்டில் தங்கும் அறிகுறி என்றும் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாறுதல் வரும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் மாடியில ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள் விழுந்தாலோ, பறவைகள் மாடியில் விலைமிக்க பொருட்களை வீசினாலோ அதுவும் பணவரவுக்கான சின்னம்தான். அடுத்து 10வது அறிகுறியா ஒரே இடத்துல நம்ம வீட்டுல 3 பள்ளிகள் வீட்டுல தெரியுதுன்னா அது மகாலட்சுமி வரப்போறதுக்கான ஒரு முக்கியமான சின்னம். ஒரு பள்ளி மற்றொன்றை பின்தொடர்வது போல் இருந்தாலும் வீட்டு வளர்ச்சிக்கான அறிகுறிதான். குறிப்பாக ஒரே இடத்தில் 3 பள்ளிகள் வீட்டில் தெரிகின்றன என்றால் அது மகாலட்சுமி செல்வத்தின் அறிகுறியாகும். இது ஒரு தெய்வீக சின்னம் என நம்பப்படுகிறது. அந்த வீட்டில் அருளும் பணமும் பாக்கியமும் சேரும் என்பது நம்முடைய மரபு நம்பிக்கை. அதாவது 3 பள்ளிகள் லக்ஷ்மியின் 3 ரூபங்கள்: அதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, சௌபாக்கிய லக்ஷ்மி. இந்த சின்னம் தெரிந்ததன் பிறகு வீட்டில் உள்ளவர்கள் எதையும் குறைவாக பார்க்க கூடாது. மனமாற நன்றி கூற வேண்டும். அப்பொழுது அந்த செல்வம் நிலையானதாக மாறும். பணத்தை நாம் தான் உருவாக்குகிறோம். ஆனால் சில நேரங்களில் அது நம்மை உருவாக்க தொடங்குகிறது. வாழ்க்கையில் பணம் முக்கியம் என்றாலும் அதைவிட முக்கியமானது அது எதற்காக தேவைப்படுகிறது என்பதே. இந்த 10 அறிகுறிகளும் ஒரு பணக்காரன் உருவாக போவதற்கான வெளிப்படையான அடையாளங்கள். ஆனால் அதன் பின்னால் இருப்பதோ ஒரு நுண்ணிய ஆன்மீக உண்மை. வழிபாட்டினால் இறைவனின் மூலம் நம்மளை வந்து சேரும்.
செல்வம் என்பது மனதின் அமைதியால் தான் முழுமை பெறுகிறது. நம்முடைய அறிவால் நாமும் செல்வம் சேர்க்கலாம். ஆனாலும் அந்த செல்வம் பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அது வெறும் சொத்தாகவே நின்றுவிடும். ஆழமான அறிவும் ஆன்மீக நெறியும் சேர்ந்தால்தான் பணம் ஒரு கருவியாக மாறி வாழ்க்கையை உயர்த்தும் ஒரு சக்தியாக இயங்கும். இது இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக புரிந்திருக்கும். உங்க வாழ்க்கையிலையும் பணவரவு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாச்சும் அறிகுறிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? மறக்காம என்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.